சென்னையில் வந்து உரத்த சிந்தனை என்று உரத்த சிந்தனை என்று ஒரு மாத இதழ் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. அதனுடைய ஆசிரியர் வந்து உதயராம். அந்த உரத்த சிந்தனையானது இலக்கிய இதழாக மாதந்தோறும் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. அதனுடைய முக்கிய பணியாக பாரதி விழாவை, பாரதியுடைய நினைவுகளை, பெருமைகளை தமிழ்நாடு முழுவதும் மட்டுமின்றி ஹைதராபாத், பாம்பே போன்ற இடங்களுக்கும் கொண்டு செல்கின்றனர். அதனால் அதன் மீது ஈடுபாடு கொண்டு அதனுடைய தொடர்பு கொண்டதால் அதனுடைய ஆசிரியர் எனக்கு உரத்த சிந்தனை கோவில்பட்டி வட்ட தலைவர் என்ற பொறுப்பை கொடுத்திருக்கின்றார்கள். அதன் மூலம் உரத்த சிந்தனை என்ற பெயர் என்னோடு ஒட்டி கொண்டது.
நீங்கள் இதுவரை எத்தனை புத்தகங்கள் எழுதியுள்ளீர்கள்?
மொத்தம் ஏழு நூல்கள் எழுதி வெளியிட்டுள்ளேன். அத்தனையும் பிரபலமான முக்கிய பிரமுகர்களை கொண்டு வெளியிடப்பட்டது. அதில் கோவில்பட்டி நகர்வலம் என்ற ஒரு சிறப்பான நூலை வெளியிடக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. இது இந்த நூலானது கோவில்பட்டிக்குரிய ஒரு ஆவண நூலாக இன்று பயன்பட்டு கொண்டிருக்கின்றது. இதுவரை ஏழு நூல்கள் எழுதி கொண்டு உள்ளேன். தற்சமயம் அச்சில் வந்து இரண்டு நூல்கள் தயாராகி கொண்டிருக்கின்றன.
மிகவும் சிறப்பு ஐயா. உங்கள் கதைகளில் இந்த நிமிடக் கதைகள் நூறு என்பது மிக பிரபலமாக பரபரப்பாக மக்கள் மத்தியில் சிறப்பு பெற்றது. அவ்வளவு குறுகிய கதைகள் எழுதுவது மிக சிரமமானது.
தொடர்கதை, சிறுகதை போன்றவற்றை எழுதிய மக்களினுடைய கணனி யுகத்தில், அவசர யுகத்தில் படிப்பதற்கு நேரமில்லாமல் போகின்ற ஒரு சூழ்நிலையை உணர்ந்துள்ளேன். அதனால் தான் எனக்கு கவிதைகளில் கூட ஐக்கூ கவிதைகள் மிகவும் பிடிக்கும். மூன்று வரிகளில் விஷயத்தை சொல்லிவிடலாம். அதே சிந்தனையில் ஓடியதுதான் நிமிட கதைகள் நூறு. அதற்கான சில முயற்சிகளை எடுத்து சிந்தித்த போது அந்த நூறு கதைகளும் உருவானது. இதில் எழுபது கதைகள் தினமணி கதையில் வாரந்தோறும் ஒவ்வொன்றாக எழுபது கதைகளை வெளியிடப்பட்ட பெருமை எனக்கு கிடைத்தது. அதற்கு தினமணி ஆசிரியர் வைத்தியநாதனை என்னை கூப்பிட்டு, சிறப்பாக இந்த கதைகளை எழுதியிருக்கின்றாய், இதுவரைக்கும் யாருக்கும் தொடர்ந்து பதினைந்து கதைகளை ஒரே வாரத்தில் போட்டது கிடையாது, உனக்கு போட்டுள்ளேன் என்று பாராட்டியது ஒரு முக்கிய அம்சமாக கருதுகின்றேன்.
உண்மையில் மிக பெருமையாக உள்ளது. இந்த ஒரு பக்க கதை என்கிறோமே, திருவள்ளுவர் போல இதைவிட குறுகிய வடிவில் கூட நீங்கள் கதை எழுதுகிறீர்களாமே.
ஆமாம், நன்றி. முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது கூட அச்சுக்கு அனுப்பியுள்ள கதையுடைய தலைப்பு வந்து இத்துணூண்டு கதைகள் என்பதுதான். இத்துணூண்டு கதைகள் என்பதில் இரண்டே இரண்டே வாக்கியங்கள் தான் இருக்கும். அதில் ஒரு ஆழமான பொருள் பொதிந்து கிடைக்கும். ஆனால் கதையாகவும் விரிவாக்கலாம். அந்த இரண்டு வகை கதைகள் தற்பொழுது நான் முகநூலிலும் கட்சவிலும் வெளியிட்ட போது குறைந்தபட்சம் பத்து நூறு நூறு வாசகர்களுக்கு மேல் வாசித்து பார்த்து எனக்கு பாராட்டுகளும் அதுக்குடைய விருப்ப குறியீடுகளும் தெரிவித்துக் கொண்டுள்ளார்கள். பல பலர் அதனை நீங்கள் நூலாக வெளியிட வேண்டும் கேட்டதை முன்னிட்டு இத்துணூண்டு கதைகளை இருநூறு என்ற பெயரில் ஒரு கதை ஒன்று நூல் தயாரித்துக் கொண்டிருக்கின்றேன். அது சிறப்பாக வரும் என்ற நம்பிக்கை உண்டு.
உண்மையிலேயே போற்றுதலுக்குரிய விஷயம் ஐயா. பார்த்தீங்கன்னா நம்ம ஹைக்கூ கவிதையை விட கதைகள் மிக சிறுசாக இத்தனோண்டு கதைகள்னு நீங்கள் முயற்சி வெற்றி பெறும் கட்டாயமாக, இதில் சந்தேகமில்லை.
ரொம்ப முயற்சியா
இறுதியாக இந்த கோவில்பட்டி நகர்வலம் என்று ஒரு அருமையான புத்தகம் எழுதியுள்ளீர்கள். அப்ப கோவில்பட்டி அப்படி என்றால் ஒரு சில சிறப்புகள் தான் மக்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் பல விஷயங்களை ஆராய்ச்சி செய்து புத்தகமாக வெளியிட்டீர்கள். அதை மக்களுக்கு தெரிவிக்க கேட்டுக்கொள்கிறோம்.
கோவில்பட்டியுடைய வரலாறுகளை சிந்திக்கின்ற பொழுது சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாக கோவில்பட்டி நகரில் கடுமையான தண்ணீர் பஞ்சம். சொல்லுவார்கள், செக்குக்கு மாட்டுக்கு மாடு கொடுத்தாலும் கொடு, ஆனால் கோவில்பட்டிக்காரனுக்கு பெண்ணு கொடுக்காதேம்மா. ஏனென்றால் கோவில்பட்டி மாப்பிள்ளையை கெட்டு வந்த பெண்ணானது தண்ணி சுமந்து சுமந்தே நொந்து போவாள். அந்த அளவுக்கு தண்ணி கஷ்டம். ஊரின் மத்தியிலிருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் போய் தான் தண்ணி சுமந்து கொண்டு வர வேண்டும். அத்தகைய சூழ்நிலையெல்லாம் நிலவியது பல ஆண்டுகளுக்கு முன்னால். அத்தகைய சூழ்நிலையெல்லாம் நம்முடைய கோவில்பட்டி நகர்வல நூலில் நான் கொண்டு வந்துள்ளேன். அதுபோல் ஆங்காங்கே உள்ள பெரியவர்கள், தங்களை போன்ற ஆசிரியர் பெருமக்கள் மற்றெல்லாம் சந்திக்கின்ற பொழுது கோவில்பட்டியை பற்றிய விஷயங்கள் எல்லாம் நிறைய வந்து கொண்டிருந்தது. கரிசல் நாயகன் கீரா என்று சொல்லப்படுகின்ற பொழுது அவரே என்னுடைய நூலுக்கு ஒரு அணிந்துரையும் அதற்கான ஒரு கட்டுரையும் கொடுத்து உதவினார். கோவில்பட்டியை வரலாறு பார்த்து பார்க்கின்றோமானால் நூற்றாண்டுகளை தாண்டியது. செண்பகவல்லியம்மன் கோயில், வேளாண் பல்கலைக்கழகம், அதுபோல ரயில் நிலையம், இது போன்ற அனைத்துமே நூற்றாண்டை கடந்து பல வரலாறுகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றது. இன்று தூத்து தென் மாவட்டத்திலேயே அதிகமான வரவு வரக்கூடிய ரயில் நிலையமாக கோவில்பட்டி விளங்குகின்றது. இத்தகைய பல சிறப்புகளும் உண்டு. தீப்பெட்டி, கடலை மிட்டாய் போன்ற சிறப்பு போன்றவைகளுக்கெல்லாம் தனித்துவமாக இடம் பெற்றுள்ளது நம்ம கோவில்பட்டி. இத்தகைய சிறப்பு வாய்ந்த கோவில்பட்டியை பற்றி ஒரு நூல் தயாரிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் ஈடுபட்டு தயாரித்த போதுதான் உருவான இந்த கோவில்பட்டி நகர்வலம் என்ற நூல். நான் எதிர்பார்த்ததை விட மக்களிடமும் அனைவரிடமும் சிறப்பாக ஒரு அங்கீகாரம் கிடைத்தது. இன்று நம் கோவில்பட்டியை சார்ந்த முக்கிய அலுவலர்கள், அதிகாரிகள் யாருக்காவது நூல் அன்பளிப்பு கொடுக்கின்றேன் என்றால் என்னிடம் கேட்டு வாங்கி அந்த நூலை வழங்குகின்ற பொழுது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அந்த அளவில் இந்த கோவில்பட்டி நகர்வலம் ஒரு முக்கிய இடம் தந்தது மகிழ்ச்சி.
இவ்வளவு சிறப்புகளை நீங்கள் நன்கு ஆய்வு செய்திருக்கிறீர்கள். நாங்கள் இன்னும், ஏனென்றால் நீங்கள் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள கோவில்பட்டியை கூட சற்று நன்கு தெரிந்து கொள்ளீர்கள். அதை மக்கள் தெரிந்து கொள்ளுமாறு அந்த அந்த காலத்து சிறப்புகளை கொஞ்சம் எடுத்து கூறுங்களேன்.
கோவில்பட்டியானது கரிசல் மண் பூமி என்பார்கள். இதனுடைய த இதில் உழைக்கக்கூடிய மக்கள் ஆனால் அனைவரும் கருப்பு நிறம், மண்ணும் கருப்பு. ஆனால் அந்த மக்களுடைய எண்ணங்கள் எல்லாம் வெளுப்பு. அத்தகைய சிறப்பு தன்மை வாய்ந்தது இந்த கோவில்பட்டி. அது மட்டும் இல்லை, இந்த கோவில்பட்டி வரலாற்றில் பணியாற்றிய எத்தனையோ சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த கோவில்பட்டியை வளர்ச்சிக்காக மிகவும் பா பாடுபட்டார்கள். அழகர்சாமி எம்எல்ஏ அவர்கள் க கடந்த ஐந்து முறை எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கப்பட்ட போதும் தனக்கென ஒரு தனி முத்திரை பதித்துக் கொண்டவர். எந்தவித ஊழலுக்கும் பெயர் பெயர் பெறாமல் பாடுபட்டு உழைத்த கோ அழகர்சாமி அவர்கள் மிகவும் உயர்ந்த நிலையில் இந்த கோவில்பட்டியை கொண்டு வர என்று பாடுபட்டார்கள். இந்த கோவில்பட்டியின் சிறப்பாக நமது செண்பகவல்லியம்மன் கோயில் மற்றும் மாலையம்மன் கோயில் மற்றும் அங்கு மூக்கரை பிள்ளையார் கோயில் இந்த ஊரை சுற்றி நாலு பக்கமும் சிறப்புகள் வாய்ந்தது. கதிரேசன் மலை கோயிலானது இந்த ஊரில் உள்ள வியாபாரிகள் வந்து வியாபாரத்துக்காக இலங்கை சென்ற பொழுது அங்குள்ள கதிராம இறைவனை வணங்கி வருகின்றார்கள். அவ்வாறு ஆண்டு முழுவதும் செல்கின்ற பொழுது செல்ல முடியாத சூழ்நிலையில் அங்கிருந்து பிடிமண் கொண்டு வந்து இந்த கதிரேசன் கோயிலை உருவாக்கும் போது அந்த பிடிமண்ணை வைத்து தான் முதல் உருவாக்கினார்கள். தமிழகத்திலேயே வேல் வைத்து வ வழிபடக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்தலங்களில் நம்ம கதிரேசமலை கோயிலும் உண்டு. அதுபோல் அந்த மூக்கரை பிள்ளையார் கோயிலும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது. அதன் பிள்ளையாரை ஆங்கிலேய ஆட்சி காலத்தை தூக்கி கிணற்றில் போட்டு விட்டார்கள். அப்பொழுது இந்த பிள்ளையாரை எங்கே இருக்கின்றார் அந்த பகுதி மக்கள்லாம் வேதனைவிட்ட பொழுது திட்டங்குளத்தை சேர்ந்த ஒரு வயதான மூதாட்டியிடம் நான் பக்கத்தில் இருக்கின்ற கம்மாய்க்குள் கிடக்கின்றேன் என்று கனவில் சொல்ல அந்த ப மூதாட்டி பல ஊழியர்களை கொண்டு வந்த க அந்த சிலையை தூக்கி அங்கு வைத்து வழிபட்டார்கள். அது உள்ளே போட்டால் அந்த மூக்கு வந்து சற்று சேதாரமாக இருந்தது. அதனால் அந்த பிள்ளைக்கு மூக்கு அரை பிள்ளையார் என்று பெயர். ஆனால் அந்த என்னை மாற்ற வேண்டாம், நான் இப்படியே இருந்து அருள் பாலிக்கிறேன் என்று சொன்னதால் அந்த மூக்கரை பிள்ளையார் அப்படியே இருந்து இன்று அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நமது வேளாண் ஆராய்ச்சி நிலையமானது பல புதிய நவீன நெல் விதைகளையும் இந்த பகுதிக்கு பயன்படக்கூடிய காலத்துக்கேற்ற அந்த விவசாய முறைகளையும் மக்களுக்கு சொல்லிக்கொண்டு சொல்லிக் கொடுத்து அவர்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறது. அவ்வளவு பெருமை வாய்ந்த வேளாண் கோச்சா வேளாண் கல்லூரி அந்த நிலையம், அந்த வேளாண் ஆராய்ச்சி நிலையம் மற்றும் லட்சுமி மில், ராயல் மில் போன்றவையெல்லாம் நமக்கு பெருமை சேர்க்கின்றன. எத்தனையோ தொழிலாளர்களை உருவாக்கி மேம்படுத்த அளவுக்கு கொண்டு வந்தது இந்த ராயல் மில். அதேபோல் லட்சுமில் ஆனது ப பல ஆண்டுகளுக்கு முந்தைய வரலாறு படைத்தது. அந்த லட்சுமில்லுக்கு வந்து இறங்கக்கூடியதற்காகவே கோவில்பட்டி பக்கத்தில் ஒரு விமான நிலையத்தை அந்த அதனுடைய உரிமையாளர் கோயம்புத்தூரிலிருந்து இங்கு வந்து இறங்க வேண்டும் என்பதற்காகவே ஒரு விமான தளத்தையும் உருவாக்கி கொடுத்திருந்தார்கள். அத்தகைய சிறப்புகள் பல கொண்டது இந்த கோவில்பட்டி. என்னை வரலாறுகள் சொல்லப்போனால் கிளம்பிக் கொண்டே இருக்கும். ஒரு நூல் முதல் பாகம் வெளியிட்டுள்ளேன், இரண்டாவது பாகம் தயாரிப்பில் ஈடுபட்டுள்ளேன். இந்த நல்ல முயற்சிக்கு உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் கேட்டுக்கொள்கின்றேன்.
உண்மையிலேயே நீங்கள் கூறிய விஷயங்கள் அனைத்தும் ஒரு புல்லரிப்பை ஏற்படுத்துவதாகவும், இலங்கைக்கும் கோவில்பட்டிக்கும் உள்ள தொடர்பை மிகச் சிறப்பாக ஒரு வேலின் மூலமாக அருள் பாலிக்கும் முருகனை இங்கு நம்மிடத்திற்கே கொண்டு வந்த கதையும் கூறி மிக சிறப்பு செய்தீர்கள். இறுதியாக நீங்கள் எழுத்தாளர்கள் என்ற முறையில் இங்கு இந்த பகுதியில் கோவில்பட்டி பகுதியில் வாழ்ந்த பல எழுத்தாளர்கள் சிறப்பு பெற்றவர்களாக இருக்கிறார்கள். அவர்களை பற்றி நீங்கள் அறிந்த சில விஷயங்களையும் கூறுங்களேன்.
நிச்சயமாக நமது பக்கத்துறை சேர்ந்த கி ராஜேந்திரன் சரி, கீராவும் கீரா என்றால் கி ராஜேந்திரன், கு அழகர்சாமி, தற்கால எழுத்தாளர் உதயசங்கர் மற்றும் பொன்ராஜ் போன்ற பல எழுத்தாளர்கள் நம்முடைய இலக்கியத்துக்காக மிகவும் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். கோவில்பட்டி எழுத்தாளர்கள் என்று ஒரு நாள் நான் எழுதி பார்த்த பொழுது கிட்டத்தட்ட நாற்பத்தி ஓரு எழுத்தாளர்கள் தற்போது வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நிறையப்பட்ட எழுத்தாளர்களை விட வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எழுத்தாளர்களை ப பணியை பார்த்து கோவில்பட்டி படைப்பாளர்கள் என்று ஒரு நூலை கூட வெளியிட வேண்டும் என்று முன்னே எழுதி கொண்டிருக்கின்றேன். அந்த அளவுக்கு கோவில்பட்டி இந்த எழுத்தாளர்களுக்கான தனி முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, கீரா சொல்லுவார், ஒரு கல்லை கோவில்பட்டியில் எறிந்தோமே ஆனால் அந்த கல் நிச்சயமாக ஒரு எழுத்தாளர் மீது தான் விழும் என்று. அந்த அளவுக்கு எழுத்தாளர்களையும் சிந்தனையாளர்களையும் நிறைய கொண்டது இந்த கோவில்பட்டி. எனவே எழுத்தாளருக்கு தனி முக்கியத்துவம் வாய்ந்த கோவில்பட்டியில் நாமும் பிறந்துள்ளோம், நமக்கும் எழுதக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது என்று நினைச்சு மகிழ்கின்றேன்.
உண்மையிலேயே உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி மட்டுமல்ல, புண்ணியம் என்று கூட கூறலாம். ஏனென்றால் இந்த கோயில்பட்டியின் சிறப்புகள் எழுத்தாளர்கள் உலகத்தில் மட்டுமல்ல, கலை உலகத்தில் மட்டுமல்ல, தொழில் உலகத்தில் மட்டுமல்ல, அதையும் தாண்டி இறை உலகத்திலும் சிறந்து விளங்குகின்றது என்ற இவ்வளவு விஷயங்களை மக்கள் அறிந்திராத பல விஷயங்களை நீங்கள் அள்ளி தெளித்துள்ளீர்கள். உங்களுடைய இன்னும் பல முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கிறீர்கள். அத்தனை முயற்சிகளிலும் நீங்கள் வெற்றி பெற்று இந்த உலகமே உங்களை பாராட்டும் வண்ணம் புகழ் பெற எங்கள் சகாராவை தாண்ட ஒட்டகம் யூடியூப் சேனலின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மிக்க நன்றியா, வணக்கம்.